அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து கண்டுபிடிப்புகளை பற்றின SHORTCUTS பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின்காந்த கொள்கை வந்து மேக்ஸ்வெல், சரிங்களா? ரிலேட்டிவிட்டி வந்து ஐன்ஸ்டீன், எலக்ட்ரான் வந்து ஜேஜே தாம்சன், புரோட்டான் வந்து ரூதர்ஃபோர்டு, மின்பல்பு எடிசன், கதிரியக்கம் Henri Becquerel, oxygen nitrogen oxide வந்து ஜேபி பிரீஸ்லி, ஈர்ப்பு விதி வந்து நியூட்டன், பெனிசிலின் வந்து அலெக்சாண்டர் ஃப்ளெமிங், கோள்களின் இயக்க விதி வந்து கெப்லர், சரிங்களா? அது சூரிய குடும்பம் கோப்பர்னிக்கஸ், அதுக்கப்புறம் தனிம வரிசை அட்டவணை மெண்டலீஃப், நீராவி இன்ஜின் ஜேம்ஸ் what, மின்காந்த விளைவு ஒயர்ஸ்டட், மின்காந்த தூண்டல் மைக்கேல் ஃபேரடே, எக்ஸ்ரே ரான்ஜன், நுண்துகள் தொகுப்பு கொள்கை நியூட்டன். இப்போ வந்து ஷார்ட்கட்டாக பார்க்குறோம் அப்படின்னா, மின்காந்த கொள்கை வந்து மேக்ஸ்வெல். மின்சாரம், அந்த மின்சாரம் தான் வந்து நமக்கு வந்து கிடைத்துள்ள அதிகபட்ச சக்தி அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம மக்கள் பயன்படுத்துறதுல அதிகபட்ச சக்தி, நமக்கு தேவையான அத்தியாவசிய சக்தி, அதாவது அதிகபட்சம் அப்படிங்கிறது மேக்சிமம் மேக்ஸ்வெல் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்புறம் எலக்ட்ரான் வந்து ஜேஜே தாம்சன். இப்போ வந்து எலக்ட்ரான்னா எலெக்ஷன் வச்சுக்கோங்க. எலெக்ஷன்னா அப்படின்னா ஜெயலலிதா, ஜேஜே அப்படிங்கிறது, ஜே ஜெயலலிதா அவங்கள ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து புரோட்டான் வந்து ரூதர்ஃபோர்டு, சரிங்களா? புரோட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புரோட்டா பசையில் வந்து கொஞ்சம் ரூடாக இருக்கணும், ரூடாக இருக்கணும். அது மாதிரி அவங்க ஒரு போர்டில் போட்டு போர்டு தரையில் வச்ச மாதிரி ஒரு பளபளப்பான, அது ஒரு வலுவழுப்பான ஒரு இதில் வச்சு தான் பிசைய முடியும். அதனால புரோட்டான் ரூதர்ஃபோர்டு. மின்பல்பு எடிசன் தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் நைட்ரஜன் ஆக்சைடு வந்து பிரீஸ்லி. இப்போ வந்து ஆக்சிஜன் இல்லாமல் ப்ரூஸ்லியாக இருந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரீஸ்லி ப்ரூஸ்லின்னு அதில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா, பென்சில் வந்து ஃப்ளெமிங், பே பி அந்த மாதிரி ஒரு அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. கோள்களின் இயக்க விதி கெப்லர். இப்போ வந்து கோயில் கோல்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கோயில் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். கோள்கள் வந்து கெப்லர். அதுக்கப்புறம் சூரிய குடும்பம் வந்து கோப்பர்னிக்கஸ், குடும்பம் கோப்பர், ககரம் ககரம் எதை வச்சுக்கோங்க அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, மின்காந்த விளைவு வந்து ஒயர்ஸ்டட். மின்காந்த விளைவு எதில் ஏற்படும்னா ஒரு ஒயரில் ஏற்படும். மின்காந்த தூண்டல் வந்து மைக்கேல் ஃபேரடே. இப்போ தூண்டல் அப்படின்னா வந்து தூண்டி விடுறது. பார்த்து டே அப்படின்னா அவனுக்கு வந்து கோவத்தை தூண்டி விடுற மாதிரி தான் மைக்கேல் ஃபேரடே அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நுண்துகள் கொள்கை வந்து நியூட்டன். அவ்வளோதான், சரிங்களா? நன்றி, வணக்கம்.